இவன் இறப்புக்கே தயாரானான். ஆனா இறப்பே பயந்தது. ஏனென்றால் சிவன் வந்தார் உலகில் ஒரே தெய்வம். தன் மூன்றாவது கண் திறக்கும் போது சக்தியும் சவாரியுமாக மாறும். அவர்தான் மகாதேவன், சிவன். சிவபெருமான் ஒரே நேரத்தில் அழிக்கவும் முடியும், அருளிக்கவும் முடியும். அதனால்தான் அவருக்கு சதாசிவன் என்று பெயர். அவரின் நீல நிறம் பாசுபதாஸ்திரத்தையும் கால சக்தியையும் சுமக்கும் நிறம். உலகத்தை நீதி வழியில் இயக்கும் சக்தி அவரின் திருமேனியில் ஒளிரும். மூன்றாவது கண் சாதாரண கணம் இல்லை. அது காணும் சக்தி அல்ல, தீர்க்கும் சக்தி. அங்கு பார்வை சென்றால் அகந்தையும் அழியும். அவர் உடலில் பாம்புகள், மத்தளம், சந்தனம் இவையெல்லாம் ஒரு ரகசிய அடையாளம். அழிவின் நடுவே அமைதி உருவாக்கும் தன்மை. சாதாரண விக்கிரகம் இல்லை சிவன். அவர் ஒரு சக்தி. அந்த சக்தி உங்கள் உள்ளத்தில் இருந்தால் வாழ்க்கையே சிந்தை மாறும். உங்கள் உள்ளத்திலே சிவன் இருக்கிறாரா? அப்படியானால் இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவனது அருள் வரும் வீடியோவாக வந்தடையும்.